மாசி மாதத்தில் வருதுன்னு சொன்னால் Sivarathiri வருது. சிவராத்திரி சைவர்களுக்குரிய மிகச்சிறந்த விழா. இந்த சிவராத்திரினா எல்லாருக்கும் என்ன சிந்தனை வருதுன்னா கண்ணு முழிக்கிற நாள்னு சொல்லு தெரியுது. எதுக்கு கண்ணு முழிக்கணும் அப்படின்னு அதான் பாருங்க, ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 6 சீடி வாங்கிட்டு வந்திருக்கார். சீடி வாங்கிட்டு வந்து மாலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தவர் மறுநாள் காலையில் வரைக்கும் 6 மணி வரைக்கும் 6 சீடியும் போட்டு பார்த்துட்டு ஒரு சொட்டு தூக்கம் இல்லை சார், அத்தனை சீடியும் அத்துப்படியாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ சிவராத்திரி கண்ணு முழிக்கணும் தானுங்களே, அதுக்குன்னு அவர் கண்ணை முழிச்சிட்டாரு. இப்போ அதுதான் நம்ம சொல்கிற சிவராத்திரியான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இல்லை, கண்ணு முழிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ராத்திரி 12 மணி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் விடியற்காலையில் 1:30 மணிக்கும் இடையில சிவபெருமான் சிவலிங்க வடிவமாக தோன்றினார். இன்னும் தோன்றுவார், தோன்றிக்கொண்டே இருப்பார். அதை கண் விழித்திருந்து பார்க்க வேண்டும்ங்கிறது தான் சிவராத்திரி. அதுக்கு தான் என்ன பண்ணுறோம், கோயிலில் போய் உட்காந்துக்கிட்டு இந்த 6 கால பூஜை நடக்கும். 6 கால பூஜையிலையும் அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிஞ்சு வழிபாடு, அபிஷேகம் முடிஞ்சு வழிபாடு. இந்த லிங்க உற்பத்தி காலம், அதை தான் லிங்கோத்பவ காலம்னு சொல்கிறாங்க. லிங்க உற்பத்தி காலம் அப்படின்னா சிவலிங்கம் உண்டாகிய காலம். அதுதான் அந்த 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும். அதை காண்பதற்கு தான் என்ன பண்ணுறோம், தூக்கத்தெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு குறைவாக உணவு உட்கொண்டு, அதான் சிவவிரதம். கூட சாப்பிட்டா அப்படி ஒரு மாதிரி லேசாக தள்ளும், அதுக்காக கொஞ்சமாக பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு அன்றைக்கு இறை சிந்தனையாகவே இருப்பதற்கு திருமுறைகள் ஓதுதல், இறைவனை நினைவுபடுத்தும் நடனங்களை ஆடுதல், பிறகு பார்த்தீங்கன்னா அது தொடர்பான நாடகங்கள், சொற்பொழிவுகள், இதெல்லாம் செய்வாங்க. எதுக்குன்னு சொன்னால் இறை சிந்தனையாகவே தூங்காமல் இருக்கணுங்கிறதுக்காக சிவராத்திரிக்கு இதெல்லாம் செய்வாங்க. அதுக்கு பின்னால் இந்த சிவராத்திரியில் ஒரு அடிப்படையான புராண செய்தி இருக்குது. என்ன செய்தி இருக்குன்னா, பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் ஒரு முறை ஒரு போட்டி வந்துருச்சான். இவங்க 2 பேரில் யார் சிறந்தவங்கன்னு சொல்லி. திருமால் சொன்னாராம், பிரம்மா சொன்னாராம், நான் படைக்கின்ற தொழிலை செய்வதனால நானே சிறந்தவன். திருமால் சொன்னாராம், இந்தாயா நீ படைக்கிறத காக்கிறவன் நான், அதனால நான் தான் சிறந்தவன் சொல்லி, நான் படைக்கலாம் நீ எப்படி காப்ப அப்படின்னு கேட்டாராம் பிரம்மா. திருமால் சொன்னாராம், நீ படைச்சதை நான் காக்கலைன்னா எப்படி அவன் இருப்பான் அப்படின்னு 2 பேரும் கேட்டாங்களாம். சரி 2 பேரும் வாங்க, நம்ம 2 பேரில் சிறந்தவங்க யாருன்னு சொல்லி நாம் நீதி கேட்கலாம்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட போயிருக்காங்க. சிவபெருமான்கிட்ட போய், ஐயா சிவபெருமானே, நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும், எங்கள் 2 பேரில் யார் சிறந்தவங்கன்னு எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். சிவபெருமான் லேசாக சிரிச்சாராம்.
ரெண்டு பேரை தாண்டி இன்னொரு ஆள்கிட்ட நீதி கேட்க போகிறாங்கன்னே அவருக்கு கொஞ்சம் தகுதி கூடன்னு விளங்கிக்கணுமா இல்லையா? அவங்களுக்கு விளங்கிக்கல. சிவபெருமான் சொன்னார், சரி பரவாயில்ல, உங்களுக்கு நீதி தானே வேணும், நான் நீதி தர்றேன். சரி என்ன பண்ணலாம், ஒன்று செய்வோம். நான் என்ன செய்கிறேன், என்னோடய வடிவத்தை அகண்டிதமாக விஸ்வரூபன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி நிப்பாட்டுறேன். ஒரு ஆள் என்ன செய்யணும், என்னுடைய திருவடியை தொட்டுட்டு வந்துடணும். இன்னொரு ஆள் என்ன செய்யணும், என்னுடைய திருமுடியை தொட்டுட்டு வந்துடணும்னு சொன்னாராம். சரின்ட்டாங்களா ரெண்டு பேரும். ஒரு ஆளுக்கு திருவடியை தொட போகிற ஆள் யார்? திருமால். திருமால் என்ன செய்யணும், என்னுடைய திருவடியை தொடணும். பிரம்மா என்ன செய்யணும், திருமுடியை தொடணும். சரின்ட்டாங்க. உடனே பிரம்மா என்ன பண்ணாராம், அன்னப்பறவை வடிவம் எடுத்து பெருமானுடைய திருவடியை தொடர்றதுக்காக மேலே பறந்து போய்கிட்டே இருந்தாராம். பல வருடங்கள் போனாராம், தொடவே முடியலையா. இடையில ஒரு தாழம்பூ வந்துச்சான். தாழம்பூவே தாழம்பூ எங்கேருந்து வர்றேன்னு கேட்டாராம். தாழம்பூ சொன்னிச்சா, சிவபெருமானுடைய கொன்றையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். முடி எங்கே இருக்குது, ரொம்ப தூரம் தானா பக்கமான்னு எனக்கே தெரியல அப்படின்னு, நானே ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு, எப்போ போய் கீழே விழுவேன்னு தெரியாமல் போயிட்டுருக்கேன் அப்படின்னு. ஓ அப்படியா செய்தி, சரி ரெண்டு பேரும் ஒரு கூட்டாக சேர்ந்து பொய் சொல்லுவோம். யாருக்கிட்ட? திருமால்கிட்ட. முடியை பார்த்துட்டு வந்துட்டோன்னு சொல்கிறோம், என்னோட கட்சி சேர்ந்துக்கிறியான்னு கேட்டாராம். சரின்னு சொல்லிருச்சான். தாளம்பூவும் பிரம்மாவும் என்ன பண்ணிட்டாங்களாம், சரின்னு கீழே வந்துட்டாங்களாம். கீழே வந்துட்டு காத்திருக்காங்க. இவர் போனார் பார்த்தீங்களா திருமால், அவர் எப்படி போனார்னா ஒரு வெள்ளை பன்றி வடிவமாக எடுத்து பூமியை தோண்டிக்கிட்டே போனாராம். போனவர் என்ன பண்ணாராம், இடையில பூமாதேவி உட்கார்ந்துருந்ததை பார்த்துட்டாராம். பூமாதேவியை பார்த்த உடனே திருவடியை தொடணுன்ற செய்தியை மறந்துவிட்டு பூமாதேவியோட கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டார். யார் தோன்றினாரு தெரியுங்க, தோன்றினாங்க தெரியுங்களா? நரகாசுரன் தீபாவளிக்கு ஒருத்தனை கொண்டாடுறமே அவன் தோன்றினான். அந்த நரகாசுரன் தோன்றினவொடனே கொஞ்ச நாள் கழிச்சு அடடா வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை பார்த்துட்டுமேன்னு சொல்லி மறுபடியும் தெளிஞ்சு ஆள் மேலே வந்துட்டார். இந்த நரகாசுரனை பற்றி உங்களுக்கு தீபாவளியை பற்றி சொல்லும்போது சொல்கிறேன். மேலே வந்துட்டோன்னே அவரும் வந்துட்டார். வந்த உடனே திருமால் கேட்டாராம், என்னய்யா இறைவனுடைய திருமுடியை பார்த்தியா அப்படின்னு. பார்த்துட்டேன், இந்த பாருங்க சாட்சி யாருன்னு தாளம்பூ. சிவபெருமான் சொன்னார், ரெண்டு பேரும் சேர்ந்து பொய் சொல்றீங்க தானே, இன்னையிலேருந்து தாளம்பூவை பூஜையில் சேர்த்துக்கிறது இல்லை, நீ பொய் சொன்னதுனால உனக்கு கோயில் இல்லைன்ட்டாராம். சாமி எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு பிரம்மா சொன்னாராம். திருமால் வந்து, ஏயா உன்னை திருவடி தானே பார்க்க சொல்லி அனுப்பிவிட்டோம், இடையில போய் நீ நரகாசுரலாம் தோன்ற அளவுக்கு இப்படி வந்துட்டியே அப்படின்னு. சாமி எனக்கு வந்து போன இடத்துல இந்த மாதிரி அறியாமை வந்து மறைச்சிருச்சு. இப்போ நீங்கள் நல்லா அதில் கவனிக்கணும். ஒருத்தர் அறியாமையினால் பொய் சொன்னார், இன்னொருத்தர் அறியாமையினால் அவர் போன நோக்கத்தை விட்டுட்டு வேற ஒரு வேலையை பார்த்துட்டார்.
அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, இவங்க ரெண்டு பேருமே சிறப்புடையவர்கள் இல்லை, இவங்களுக்கு அறியாமைன்னு ஒன்று உள்ளுக்கு இருக்குது, அதனால இவங்க தானே பெரிதுன்னு நினச்சி கொண்டு இப்படி தர்க்கித்து கொண்டு இருக்கின்றாங்க, போட்டி போட்டு கொண்டுட்டு இருக்காங்க, செருக்கு உடையவர்களாக இருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தி அவங்களுக்கு விளங்குது. உடனே இறைவா எங்களுடைய அறியாமை நீங்குவதற்காக நீ தான் அருள் புரிய வேணும்னு சிவபெருமான்கிட்ட கேட்டாங்களாம். சிவபெருமான் சொன்னாராம், சரிப்பா உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன். என்ன வாய்ப்பு? நான் ஒரு பெரிய சோதி பிளம்பா நிற்கிறேன், முடிஞ்சா என்னை பார்த்து என்னுடைய முடியையும் அடியும் பார்த்து கும்பிட்டுருங்கன்னாராம். சரி சாமி உங்களுடைய திருவருள் நாங்களா. சிவபெருமான் பெரிய சோதி பிளம்பா தோன்றி நின்று காட்சி கொடுத்தாராம். அவங்களால பார்க்கவே முடியலையா. மணிவாசகர் ரொம்ப அழகாக சொல்லுவார், அரிய பெரிய பரஞ்சோதி சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றும் அறியேனேன்னுவார். இப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்து மறுபடியும் வேண்டாங்க, இறைவா நாங்கள் காணும்படியாக காட்சி கொடுக்குறியா அப்படின்னு. அப்போ சிவபெருமான சோதி பிளம்பா இருந்தவர் தணிஞ்சாராம். அப்படி தணிஞ்சது தான் இன்னைக்கு திருவண்ணாமலையாக இருக்குது அப்படிங்கிறதும், அந்த திருவண்ணாமலை மேலே தீபம் ஏற்றுவதும் அதை உணர்த்துவதுதான். அதை கார்த்திகை வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி அந்த மலை திருவண்ணாமலை தணிந்தது. அதனால தான் அந்த திருவண்ணாமலையை சிவலிங்கமாகவே சிவபெருமானமாகவே எண்ணி வழிபாடு பண்ணுறாங்க. அப்புறம் சிவபெருமான் என்ன செய்தார்? பிறகுதான் கொஞ்ச நாள் தவம் இயற்றுங்கள், தவம் இயற்றினால் உங்களுக்கு நான் காட்சி தருகிறேன்னு சொன்னாராம் காணும்படியா. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க தவம் இயற்றாங்க. பிறகு தான் சிவபெருமான் என்ன செய்தார், முதல்ல சொன்னாங்களே லிங்க உற்பத்தின்னு, ஒரு நாள் இந்த Sivarathiri அன்றைக்கு சிவலிங்கமாக இறைவன் காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ சிவராத்திரியில் நாம் போய் என்ன செய்யணும்னா, இறைவா எனக்கு என்னுடைய அறியாமையை போக்கி உன் திருவருள் கிட்டுமாறு செய்ய வேண்டும்னு சொல்லி நாம் போய் சிவராத்திரிக்கு வழிபாடு பண்ணணும். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோமே, நான் தான் ரொம்ப படித்தவன், நான் தான் ரொம்ப அறிவாளி, நான் தான் ரொம்ப பணக்காரன், நான் தான் ரொம்ப பேரழகு. கொஞ்சம் பேர் சொல்கிறாங்களே, தமன்னாவை பார்த்துருக்கியா அப்படின்னு, தெரிலிங்களேன்னு, இக்கடை சூடுன்றாங்களே, அப்படி கொஞ்சம் பேர் சொல்கிறாங்களே, எங்கள் வீட்டில் எங்களுடைய நாங்கள் இருக்கிற வசிப்பிடத்தில் வந்து கேட்டு பாருங்க, சின்ன பிள்ளைய கேட்டால் கூட தெரியும்னு கொஞ்சம் பேர் பந்தா பேசுகிறாங்களே, அதெல்லாம் ஆணவம் தான். இன்னும் கொஞ்சம் பேர் பல பல செய்திகள்லாம் சொல்லி நாங்கள் இவ்வளோ உயர்வு, எங்கள் குடும்பம் இப்படின்னு தற்பெருமை பேசி திரியிறாங்களே, அதெல்லாம் ஆணவம் தான். இன்னும் கொஞ்சம் பேர் மாமியா மருமகன் சண்டை போட்டு கொள்கிறாங்களே, இதில் யார் மாமியா யார் மருமகன் கேட்குறாங்களே. இன்னும் கொஞ்சம் பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மூத்த மருமகன் ரெண்டாவது மருமகன் சண்டை வந்துடுதே. கொஞ்சம் பேர் மூத்த மருமகன் ரெண்டாவது மருமகன் சொல்கிறாங்களே. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணவத்தினால் ஏற்படுகின்ற கோளாறு தான். அப்போ Sivarathiri அன்னைக்கு போய் நாம் இந்த ஆணவம் நீங்க வேண்டும் என்று வழிபட வேண்டும்.